உங்கள் எண்ணம் எதன் மீது அதிக பற்றுள்ளதாக இருக்கிறதோ அதன் மூலியமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அப்போது நம் கடன் வாங்குகிறோம், அதிலே கமிட்மெண்ட்லேயே போயிடுதுன்ட்டு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. எண்ணங்கள் என்னவா இருக்குன்னா, நிறைய பேர் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும் தான் கஷ்டப்படுறோம்னு நினச்சிட்டு இருக்கோம்.
இத்தனை தடவை போயிட்டு வந்தா ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆலயம் இருக்கா?
நிச்சயமா இப்போது கடன் ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அவனுக்கெல்லாம் என்னையா, அவன் நல்லா தான் இருக்கான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தாலே கடைசி வரைக்கும் கடன் தீராது. நான் வந்து மாதம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கினேன். ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அஞ்சு லட்ச ரூபா லோன் போட்டு என் ஒய்ஃபுக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் மெடிசன் பார்த்தேன். அது எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் சொல்கிற கோயில் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைக்கி பல பேர் என்னால் பயனடைஞ்சாங்க. இன்றைக்கி நான் போய் ஒரு இடத்துல கை கட்டி நிற்கிறேன் உதவிக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஆண் என்ற ஆணவத்தை அடியோடு அழிப்பவன் ஜெயிப்பான். சில பேருக்கு Kashi க்கு போகிறதுக்கு கூட காசு இல்லாமல் ஆள் இருக்காங்க. சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, வாய்ப்பு இருக்காது. சில பேருக்கு லீவ் கிடைக்காது. இப்படி பல பிரச்சனை. ஆனால் எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, போகணும்னு முடிவு பண்ணிட்டா.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் தொடர்பான பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா பி என் கே சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குமா?
சூப்பர். ஒரு ஒரு பதிவுமே நேயர்களுக்காக ரொம்ப அழகாக கொடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்ததான் அவங்க நிறைய கேள்விகள் வந்து முன்னாடி வைக்கிறாங்க. இப்போ வந்து போன முறை எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம் பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அடுத்தது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கடன் பிரச்சனை. எல்லாருக்குமே இந்த கடன் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா எது எடுத்தாலுமே இப்போ கடன் இல்லாமல் வாங்க முடியறதில்லை. அப்படி பார்க்கும்போது கடன் வந்து எனக்கு இருக்கக்கூடாது, என் லைஃப்பில் கடன் ஒழியணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நிச்சயமாக இந்த கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இப்போ நான் ஒரு மாதம் மாதம் மாதந்தோறும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுவேன். அந்த நிகழ்ச்சி இப்போ நான் மக்களிடத்தில் இதே கேள்வியை கேட்டேன். வந்திருக்கிறவங்களில் யாரெல்லாம் கடன் இல்லாமல் இருக்கீங்க கை தூக்குங்க அப்படின்னும் போது ஆறு பேர் கை தூக்குனாங்க. வந்திருக்கிறது ஒரு பெரிய கூட்டம், அதில் ஒரு ஆறு பேர் மட்டும்தான் கை தூக்குனாங்க. அப்போது நூற்றில் பத்து பேர் கூட கடன் இல்லாமல் இல்லை. யாரோ அத்தி பூத்தா மாரி ஒரு நாலு பேர், ஒரு ஐநூறு பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆறு பேர் தான் வந்து நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ அனைவருமே கடனால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒருத்தவங்க பேங்க்கில் லோன் எடுத்து கஷ்டப்படுறாங்க, இன்னொருத்தர் அதிகமான வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படுறாரு, ஒருவர் இருந்த நகையெல்லாம் வச்சுட்டு மூக்க முடியாத நகையை வித்துடுறாரு, இன்னொருத்தர் கிரெடிட் கார்டால் கஷ்டப்படுறாரு. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கடனில் மாட்டி தவிக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, ஆனால் ஒவ்வொருவருக்குமே எல்லாருக்குமே ஒரு பாரம் என்பது உண்டு.
ம்
அதை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம், நாளுக்கு நாள் பார்க்குறோம். கடன் இல்லாமல் இருப்பது யாருமே இல்லை. நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம நினைக்கிறோம் பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட பெரிய லெவல் கோடிக்கணக்கில் கடனில் தான் இருக்குது. இப்போது உண்மையை சொல்லணும் அப்படின்னா நேராக நீங்கள் கோயம்பேடுக்கு போங்க, ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு பேட்டி எடுங்க.
ம்.
இதை செய்யணும் நிச்சயமாக, நான் விளையாட்டுக்கு சொல்லலை. ஆம்னி பேருந்து ஓனர்கள் இருக்காங்கல்ல, அவங்களே நீங்கள் பேட்டி எடுங்க. டிரைவர் கூட நிச்சயமாக ஒரு சமாளிக்கக்கூடிய அளவில் தான் கடனாக இருக்கும். இல்லைன்னா கடன் இல்லாமல் ஒரு மிதமான சம்பளத்தில் இருப்பார். நான் ஓட்டுநர்களை தவறாக சொல்லவில்லை, உள் கருத்தை புரிந்து கொள்ளும். ஆனால் நிச்சயமாக அந்த பேருந்து ஓனர்கள் அனைவருமே கடனில் தான் இருப்பாங்க.
ம். என்ன காரணம்? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு நிறுவனத்தை வழி நடத்தக்கூடியவர்கள் கடனில் தான் இருப்பாங்க மேக்சிமம். புரியுதுங்களா? ஏன் சொல்கிறேன்னா, அந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய அனைவருக்குமே கடன் இருக்கும், நிறுவனத்துக்கும் கடன் இருக்கும். ஆனால் அந்த நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு நிறுவனருக்கு அதில் நம்ம வந்து பணிபுரிகிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஹவுஸ் லோன் எடுத்திருப்போம். எதை நம்பி எடுத்திருப்போம்? நம்மளுக்கு வர மாத சம்பளத்தை பேஸ் பண்ணி நம்பிக்கையாக ஒரு லோன் எடுத்திருப்போம். அதையே நம்ம கடன் ப்ரெஷரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, அந்த நிறுவனத்தை நம்பி லோன் எடுத்த உங்களுக்கே அது கடனாக ஃபீல் ஆகி உங்களுக்கு ப்ரெஷராக இருக்குன்னா, உங்களுக்கு மாதந்தோறும் ஊதியத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு எவ்வளோ கூடிய ப்ரெஷர் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நிறைய பேர் கடன் கடன் ஜாதகம் பார்க்குறவங்க வாஸ்து பார்க்குற இடத்துல சொல்லும் பொழுது நான் உட்காந்து நல்லா டீட்டெயிலாக பேசுவேன், அவங்கக்கிட்ட நிறைய டீட்டெயிலாக பேசுவேன். இப்போ நான் சொல்ல வரக்கூடிய உட்கருத்து என்ன தெரியுங்களா? கடனால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு மனநிலையில் வாடுறாங்க. அது கிடையாது, அது தப்பு. நம்மளை விட பல நிறுவனங்கள் பல கோடிகளை இழந்து இன்னமும் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கு. என்னையா என்றாவது ஒரு நாள் பழைய நிலைமைக்கு நாம் மாறிவிட மாட்டோமா என்ற ஒரு ஏக்கத்தில் பல பேர் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடன் வாங்குறோம் அப்படின்னா வாங்க தூண்டும்ல.
ஆமாம்.
இப்போ என்கிட்ட நான் நான் நிறைய கடன்ல இருக்கேன், எனக்கு நிறைய கடன் இருக்கு அப்படின்னா நான் வாங்குறத குறைச்சா மட்டும்தான் என்னால் கடனை வந்து ஸ்டாப் பண்ண முடியும். ஆனால் வாங்குறதே என்னால் கட்டுப்படுத்த முடியல, வாங்கிட்டே இருக்கேன் அப்படின்னா.
ஆ அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் நினைப்பதால் ஒரு செயலை செய்கின்றீர்களா, இல்லை செய்ததால் ஒரு செயலை நினைக்கின்றீர்களா என்று சற்று பொறுமையாக உட்கார்ந்து சிந்தித்து பார்த்தால் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை தான் நீங்கள் வாழ்க்கையில் செய்வீர்கள். உங்கள் எண்ணமே செயலாகும். உங்கள் எண்ணம் எதன் மீது அதிக பற்றுள்ளதாக இருக்கிறதோ அதன் மூலியமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வரும், வேற எதன் மூலியமாகலாம் வராது.
ம்.
இப்போது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை ரொம்ப உறவினர்கள் ஏதோ ரொம்ப நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம அழுவோமா? அழுவ மாட்டோம்.
ஹலோ.
அந்த துக்கத்துலேருந்து வெளியே வர சில நாட்கள் ஆகும்ல. சம்மந்தமே இல்லாத ரோட்டில் ஒருத்தவர் நம்ம வேலைக்கு போகும்போது ஒரு ஒரு ஊர்வலம் போகுது, ஒரு இறுதி சடங்கு போகுது, அதை பார்த்து நம்ம அழுவோமா அழுவ மாட்டோமா?
ம். பா பார்ப்போம்.
ஆ அழமாட்டோம்.
ஆனா அழுக வராது. அழுக வராது.
ஆனால் இரண்டுமே இறப்பு தான். ஆனால் நமக்குன்னு ஒன்று வீட்டில் நமக்கு வேண்டியப்பட்டவர்கள், நம் உறவினர்கள், நம் நண்பர்கள் என்று நினைக்கும் பொழுது அழுகிறோம், தானாக கண்கள் கலங்குகிறது. அதே உயிருள்ள ஒரு இன்னொரு மனிதன் யார் என்றே தெரியாது என்பதற்காக அந்த பற்று நம்மளுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, வேலை செய்யலை. யாரோ ஒருத்தர் இறந்துட்டார், அந்த டைமில் அட வேலைக்கு போகிற டைமில் அர்ஜென்ட்டாக ஃப்ளைட்டு பிடிக்க போகிற டைமு, அர்ஜென்ட்டாக வந்து ட்ரெயின் பிடிக்க போகிற டைமு, இந்த டைமில் டெத் எடுத்துன்னு குறுக்கில் போகிறானுங்களேன்னு சொல்லிட்டு கோபம் வரும். ஆனால் அதே மனிதன், இறந்து போன மனிதன் நம் வீட்டில் ஒரு ஆளாக இருந்தால் அழுகை வரும். ரெண்டுமே இறப்பு தான்.
ம்.
நமக்குன்னும் போது அதோடைய பற்று இருக்கும் பொழுது அதோடைய துக்கத்தை நாம் அனுபவிப்போம். பற்று இல்லாத ஒரு உயிர் சடலமாக செல்லும் போது அது மேலே நம்மளுக்கு என்ன பண்ணாது, துக்கம் வராது.
ம்.
நமக்குன்னும் போது வலிக்கும். இதை தான் சொல்கிறார் மகான்கள், சித்தர்கள். நமக்கு என்பது இங்கு ஒன்றும் இல்லை, எனக்கு என்பது ஒன்றும் இல்லை, உனக்கு என்பது ஒன்றும் இல்லை. உன் பையன் சொல்றியே, அவன் உன் மூலியமாக இந்த பூமிக்கு அவதரித்து karma வை கழிக்க வந்து இருக்கிறானே தவிர அவன் உனக்கானவன் அல்ல என்பதுதான் நம்ம இந்து மதம் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துது.
ம்.
அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நாம் கடன் வாங்குகிறோம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பெரிய பெரிய நிறுவனங்களே கோடி கணக்கில் கடன் இருக்குது. நம்ம ஒரு ஹவுசிங் லோன் எடுத்துகிட்டு ஒரு வட்டிக்கு நம்ம சம்பளம் கம்மியான சம்பளம் அதிலே கமிட்மெண்ட்லேயே போயிடுதுன்ட்டு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் என்னவா இருக்குன்னா, நிறைய பேர் நல்லா இருக்காங்க, நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் இருப்பவர்கள் அனைவருமே வெளிநாட்டில் நல்லா இருப்பது போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த வீடியோவை வெளிநாட்டில் இருக்கிறவங்க யாருன்னா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
நூற்றுல தொண்ணூறு சதவீதம் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போன எவ்வளோ பேர், பத்து சதவீதம் பேர் ஜெயிச்சிருப்பாங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் இன்னமும் அங்கே அவங்க நினச்ச இலக்கை அடையாமல் ஓடிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த ஏக்கம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம நினச்சிப்போம், அவனாயா வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டான்.
ம்.
வெளிநாட்டில் இருக்கிற நினச்சிப்பார், அவனாப்பா இந்தியாவில் பெரிய செலவு கிடையாது, சொந்த வீடு, ஊரில் இருக்கிறான், இங்கே நம்ம நல்லா இருக்கிறோன்ற மாதிரி வாழ்ந்துட்டுருக்கோம், ஆனால் இது உண்மையான வாழ்க்கை அல்லன்றது அவனுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருப்பான்.
ம்.
அப்போது அனைவருக்குமே ஒரு விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் கூட்டு உக்காஞ்சி பேசி பார்த்தா, ஒரு கூட்டமாக கூ கூட்டத்தை கூட்டி உட்காந்து பேசணும் அப்படின்னா அப்போ தான் தெரியும் நம்மளே எவ்வளோ மேலு, நம்மளை விட பாதிக்கப்பட்டவன் எவ்வளோ பேர் இருக்கான் அப்படின்னு நம்ம மனசை நம்ம தேத்திப்போம். முதல்ல அந்த மனநிலைக்கு வந்துடணும்.
ம்.
எவ்வளோ பேர் வந்து விட்டு கொடுக்க சொத்து இல்லாமல் கோடிக்கணக்கில் கடனானவங்க எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன். ப்ராக்டிக்கலாக வரணும் முதல்ல. எது ஒன்றுமே ப்ராக்டிக்கலாக சயின்ஸ் ரீதியாக, அறிவியல் ரீதியாக மூட நம்பிக்கையை விட்டுட்டு வெளியே வந்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வை நம்ம தேடணும்.
கடன் ரீதியா வரக்கூடிய பிரச்சனைகள், இல்ல கடன் தீரணும் அப்படின்னா, நான் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தா எனக்கு மன நிம்மதி கிடைக்கும். இத்தனை தடவை போயிட்டு வந்தா ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆலயம் இருக்கா?
நிச்சயமாக இப்போது கடன் ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். அவனுக்கெல்லாம் என்னையா, அவன் நல்லா தான் இருக்கான்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தாலே கடைசி வரைக்கும் கடன் தீராது. பிறரை குறை கூறுவது, பிறரை புறம் பேசுவது, இது அனைத்துமே ஒரு விதமான நெகட்டிவான செயல். ஏன்னா உன்னை கூட அவன் பெரிய லெவலில் கடனில் இருப்பான்.
ம்.
அவனை பற்றி தவறாக பேசி அந்த karma அவனை வாங்கிக்க கூடாது. வள்ளலார் என்ன சொல்கிறாரு? பிறர் பற்றி பேசுவதை நிறுத்துன்ற. கடன்லேருந்து தப்பிக்கணும். சரி, ரைட். இப்போ இந்த கடன்லேருந்து தப்பிக்கணும் ஒரு கோவில்னு கேட்டிங்கன்னா கோவிலை இப்போ சொல்லுவேன், அது வேறு விஷயம். ஆனால் முக்கியமாக சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடன் எப்படி உங்களுக்கு ஏற்பட்டது? ஒரு கம்பெனி நிறுவனத்தை நடத்தி வந்து அந்த கம்பெனி நிறுவனம் நீங்கள் நினைத்த இலக்கை அடையாமல் தோல்வி அடைந்து கடனானீங்களா?
ம்.
இல்லை சீட்டு ஃபண்டு பிடிச்சி நிறைய பேர் பணம் எடுத்துகிட்டு உங்களுக்கு தராமல் போயிட்டாங்களா? இல்லை டிராவல்ஸ் வச்சு நடத்தி வண்டி ஆக்சிடென்ட் ஆகி இல்லை டிரைவர் நிறைய பேர் உண்மையாக இல்லாமல் கணக்கு கொடுக்காம கடன் ஆகிட்டீங்களா? இல்லை டீ கடை ஓப்பன் பண்ணி தவறான வாஸ்து அமைஞ்சதுனால பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சா? இல்லை மது மாது சூதில் போய் மாட்டி எல்லாத்தையும் அடிச்சிங்களா? சும்மா கடன்னா பல கேட்டகரிஸ் இருக்குது. இதில் நியாயமான முறையில் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனால் கடனான யாராக இருந்தாலும், சார் நான் வந்து மாதம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறேன், திடீர்னு எங்கள் வீட்டில் வந்து என் ஒய்ஃபுக்கு உடம்பு முடியாமல் போச்சு, நான் அஞ்சு லட்ச ரூபா லோன் போட்டு என் ஒய்ஃபுக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் மெடிசன் பார்த்தேன், அது எனக்கு கடன் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் சொல்கிற கோயில் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ம்.
புரியுதுங்களா? சார் நான் வந்து காசு கம்மியாக தான் சம்பாதிக்கிறேன், ஏன் கடன் ஆகுது, எப்படி கடன் ஆகுதுன்னே தெரியல, ஆனால் கடன் ஆகிட்டே இருக்குது, தொடர்ந்து கடன் ஆகிட்டே இருக்குது அப்படின்றவங்களுக்கும் நான் சொல்கிறதெல்லாம் நடக்கும்.
ம்.
ஆனால் சம்பந்தமே இல்லாமல், பிளானிங்கே இல்லாமல், திட்டம் தீட்டாமல் ஊருக்காக வாழ வேண்டும் என்று பந்தாவாக வீடு கட்டுறேன், பந்தாவாக ஆடம்பரமாக நான் திருமணம் பண்ணுறேன், பந்தாவாக வண்டி எடுத்துகிட்டு நானும் பெரிய ஆள் தான் ஊரில் காட்டிக்கணும்னு சுற்றி நான் கடங்காரனாக ஆயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு தீர்வை தரக்கூடிய ஒரே ஒருவர் Kashi யில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தான்.
ம்.
ஏன்னா அவர் தான் ஆணவத்தை அடியோடு அழித்து உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்க வல்லவர். அதான் நான் சொல்லுவேன், கடவுள்லேயே கிரகத்திலேயே தெய்வத்தை குறிக்கக்கூடிய முதல் கடவுள் சனி பகவான் தான். அப்புறம் தான் குரு கேதுலாம்.
ம்.
தான் என்ற ஆணவம் சனி பகவானுக்கு பிடிக்காது.
ம்.
அதனால் சனியோடைய புத்தி, சனியோடைய அந்தரங்கள், சனியோடைய தசா காலங்களிலே ஒருத்தருக்கு சனி தசையே வராதுன்னு தெரிஞ்சால் அவனை மேற்கு பார்த்த வீட்டில் குடியிருக்க வைப்பார் இறைவன். இறைவன் சாதாரண ஆள, இயற்கை மிகப்பெரியது.
ம்.
மேற்கு பார்த்த வீட்டில் குடியிருக்க வச்சு எல்லாத்தையும் இழக்க வைப்பார். அப்போது தான் என்ற ஆணவம் தனக்கே தெரியாமல் உள்ளிருக்கும் என்பது உண்மை. அனைவரும் ஒற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்கே தெரியாது, நீங்கள் நினச்சிப்பீங்க நீங்கள் ரொம்ப சைலண்டான ஆளுன்னு.
ம்.
திடீர்னு ஒரு நாள் உங்களுக்கே தெரியாமல் யாருன்னா ட்ரிகர் பண்ணிட்டா கோவம் வந்துடும். இப்படி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சிங்கம் உள்ளே தூங்கிட்டு இருக்கும். அந்த சிங்கத்தை வேரோடு அறுக்க வேண்டும். அதாவது தான் என்ற ஆணவத்தை அடியோடு அழிப்பவன் ஜெயிப்பான். கடன் பெரிய லெவலில் ஆனவங்கெல்லாம் போய் கேளுங்க, சார் ஒரு டைம் எல்லாம் என்கிட்ட அப்படியே எவ்வளோ இருக்குன்னே தெரியாது, அப்படியே பாக்கெட்டில் வச்சுருப்பேன், எவ்வளோ வச்சிருக்கேன்னு கூட தெரியாது, அப்படியே எடுத்து செலவு பண்ணுவேன்.
ம்.
இன்றைக்கி நான் போய் ஒருத்தவங்கிட்ட நிற்கிற மாரி ஆயிடுச்சு இப்படின்னு சொன்ன பல பேரை நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அந்த ஒரு சந்தோஷத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆணவமாக செலவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த ஆணவன்றதே அவங்களுக்கு தெரியாது. அந்த பணத்தை கொடுத்துபவனும் இறைவன் தான். அந்த பணத்தை கொடுத்து அங்கே ஆணவத்தை உருவாக்கியும் அவன் தான்.
எடுப்பவரும் இறைவன்.
அந்த ஆணவத்துக்கு உண்டான தண்டனையை மீண்டும் அனைத்தையும் பிடுங்கி கொண்டு ஞானத்தை கொடுப்பவனும் இறைவன் தான்.
ம்.
இறைவன் சாதாரணமானவன் அல்ல. நான் என்ற அகங்காரம் உன்னை விட்டு ஒழிந்தால் நீ கடனிலிருந்து தப்பிப்பீங்க. எந்த ராசியாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், என்ன தசா நடந்தாலும், எந்த வீடு வாஸ்துவில் இருந்தாலும் நான் என்ற ஆணவம் ஒழிய வேண்டும். நிறைய பேர் வீடியோவில் நான் பேசுகிறத பார்த்துட்டு நானே நான் என்ற ஆணவத்தில் தான் பேசுகிற மாதிரி நிறைய நினச்சிப்பாங்க.
ம். ம்.
ஒருத்தவங்க பேச்சை வைத்து நீங்கள் முடிவு செய்தீர்களாது.
முடிவு செய்யக்கூடாது.
எங்களோட பழகி அவங்க எங்களோட ட்ராவல் பண்ணால் உங்களுக்கு தெரியும். நான் என்ற ஆணவத்தோடு இருப்பவர்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் பெருத்த அடியை கொடுத்து கடனால் பாதிக்கப்பட வைப்பார்.
ஜாதகத்தில் எந்த இடம் வந்து அஹ், வலுவில்லாம இருந்தாலோ இல்லை எந்த இடம் பாதிக்கப்பட்டாலோ கடன் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதி இரண்டும் பாதிக்கப்பட்டால், ராகு கேது சாரத்தில் இருந்தால், ராகு கேது கூட சேர்ந்து இருந்தால், ஆறாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் ஆறாம் அதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், ஆறாம் அதிபதிக்கு உயிர் கொடுத்தவர் ஆறாம் அதிபதிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், ஆறாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், ஆறாம் அதிபதிக்கு உயிர் கொடுத்தவர் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால், ஆறாம் அதிபதியை சனி பார்த்தால், ஆறாம் அதிபதியை அஷ்டமாதிபதி பார்த்தால், ஆறாம் அதிபதியை அவ அவயோகியை பார்த்தால் கடன்ல மீளா துயர்ல இருப்பாங்க.
அப்ப எல்லாருமே கடன் வாங்கி தானே சார் ஆகணும். ஏதாவது ஒரு இடத்துல வரதானே செய்யும் உங்களுக்கு.
<laughs> ஆமா, அதுக்கு தான் அது எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கடன் இருக்கும். சிலருக்குலாம் நான் சொன்ன காம்பினேஷனில் ஒன்று மட்டும் இருக்கும், சில பேருக்கு ரெண்டு இருக்கும், சில பேருக்கு மூணு இருக்கும். இயற்கையாகவே சனிக்கேது காம்பினேஷன் இருந்தாலே கடன்காரன், குரு கேது இருந்தாலே கடன்காரன். இதெல்லாம் இயற்கையாக நாடி முறையில் இருக்கக்கூடிய கிரகச்சேர்க்கை. தான் என்ற ஆணவம் தன்னோடு ஒழிந்து விட வேண்டும்.
ம்.
யாரெல்லாம் இன்னைக்கு பல பேர் என்னால் பயனடைஞ்சாங்க, இன்னைக்கு நான் போய் ஒரு இடத்துல கை கட்டி நிற்கிறேன் உதவிக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, Kashi யில் போய் பிச்சை எடுக்கணும். எதுக்கு பிச்சை எடுக்க சொல்கிறோம்? நீ பிச்சை எடுத்தால் அந்த கிரகத்தோடைய காரதத்துவத்தை நீ அனுபவித்தால் அன்றையோடு உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும்.
ம். கண்டிப்பா இருக்கும்.
எப் பிச்சை எடுத்தா என்னென்ன நடக்கும்? தான் என்ற ஆணவம்னா ஆயிடும், அங்கேயே பொசுங்கிடும்.
குறைஞ்சிரும்.
அதுக்காக தான் பிச்சை எடுக்க சொல்றோம். தான் என்ற ஆணவம் ஒழிந்து அங்கிருந்து Kashi யிலிருந்து புறப்பட்டு கடல் தாண்டி ஃப்ளைட்டில் வராங்க. நான் சார் காசு இங்கே தானே இருக்குது, எங்கே சார் கடலில் தாண்டுறாங்கன்னா கேட்கக்கூடாது.
ம்.
ஃப்ளைட்டு போனாலே கடலை தாண்டி தான் போவோம். இல்லை சார் நான் ட்ரெயினில் போகிறேன், அப்போ எனக்கு பலன் வேலை செய்யாது, இப்படிலாம் கேட்பேன். நம்ம ஆளுங்க கேட்குற கேள்விலாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்.
ஆமா.
காசி மண்ணிலே காலை வைத்து பிச்சை எடுத்து விட்டு திரும்பி வந்தால், நீங்கள் ஒரு பயணம் வெகு தூர பயணம் சென்று விட்டு திரும்ப நீங்கள் உங்கள் மண்ணுக்கு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும்.
ம்.
சரியான மாற்றமாக இருக்கும். பிச்சை எடுக்க சொன்னாரே சார், நான் இந்த ராசி சார் பிச்சை எடுக்கலாமாலாம் கேட்கக்கூடாது. சார் எனக்கு வந்து பத்து லட்ச ரூபா தான் கிடக்குது, நான் பிச்சை எடுக்கலாமான்னு கேட்கக்கூடாது.
Kashi க்கு போகாம இங்கனக்குள்ளே ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி கேட்பாங்களே சார். இங்க இருக்கிற ஏதாவது ஒரு ஆலயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ண சொல்லுங்க.
அதாவது நோவாத நோன்பு கும்பிடணும் அப்படின்னு முதல்ல நினைக்கவே கூடாது. அது நிறைய பேர் பலனாக அனுபவிக்கணும், ஆனால் நான் செய்யவும் மாட்டேன் அப்படின்றத நிறைய பேர் அந்த மாதிரி கேட்டகரியில் இருப்பாங்க.
ம்.
சில பேர் வீட்டில் ஒய்ஃப் போகணும்னு நினைப்பாங்க, வீட்டுக்காரர் விட மாட்டார். சில பேருக்கு Kashi க்கு போகிறதுக்கு கூட காசு இல்லாமல் ஆள் இருக்காங்க. சில பேர் வெளிநாட்டில் இருப்பாங்க, வாய்ப்பு இருக்காது. சில பேருக்கு லீவ் கிடைக்காது. இப்படி பல பிரச்சனை. ஆனால் எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் சரி, போகணும்னு முடிவு பண்ணிட்டா ஓடுற குதிரை அதுதான் ஜெயிக்கும்.
ம்.
காரணம் சொல்கிற குதிரை தோத்துரும். Kashi யில் போய் பிச்சை எடுத்து தான் செய்த தவறுகளை உணர்ந்து அங்கே பிச்சையிலே போடப்பட்ட காசை உணவை அருந்திவிட்டு சிவனை பாற்றிவிட்டு காலபைரவரை பார்த்து திரும்பி வந்தாங்கன்னா வாழ்க்கை மாறும்.
நிச்சயமா.
இங்கே போய் கூச்சப்படுறது, அந்த பிச்சை எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அயன் பண்ணி ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு பெல்ட்டு போட்டுக்கினா போகக்கூடாது.
ம்.
ஒரு சன்னியாசி துறவி எப்படி போய் உட்காந்துருப்பானோ அந்த மாதிரி உட்காரும். ஒரு சன்னியாசி துறவி எப்படி உட்காந்து பிச்சை எடுப்போம்? சார் என் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சார், அவ்வளோதான் சார், நான் மீண்டு வருவோன்ற நம்பிக்கைலாம் நான் போயிடுச்சு, இழந்துட்டேன். என் வீட்லேயும் இழந்துட்டாங்க, சொந்தக்காரனும் அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, நாளைக்கு தூக்கு தண்டனை ஒரு கைதிக்கு நியூமராலஜியில் தந்தை என்று அழைக்கக்கூடிய செரோ எழுதுறாரு, அவனுக்கு தூக்கு தண்டனை கிடையாதுன்னு எழுதுறார்.
ம்.
தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் பொழுது அவனை தடுத்து நிறுத்தி அந்த அரசாங்கம் தூக்கு தண்டனையிலிருந்து விடுவித்தது. உலகமே பாராட்டுது செரோ. ஒரு நொடியில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாறும். இறைவன் மனதை வைத்தால் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்துக்கும் குறைவான நேரம், ரியாக்ஷன் டைம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் இறைவனால் மட்டும். Kashi யில் போய் பிச்சை எடுக்கணும். வாழ்க்கையில் வெற்றி அது வேற மாதிரி வேற மாதிரி கிடைக்கும்.
கிடைக்கும்.
கூச்சம் படக்கூடாது.
ம்.
உங்களுடைய கடன் உங்களுக்கு பெரிய லெவலில் சனி கேதுவை பார்த்தால் மூணு ஏழு பத்து பார்வையாக பார்த்தா கண்டிப்பாக கடன் வரும். ஆனால் ஆன்மீகவாதியாக இருந்தால் கடன் வராது, சம்பளம் வரும்.
ம்.
<laughs> அந்த கிரகத்துக்கு உண்டான வேலை செஞ்சீங்கன்னா பணம் வரும்.
ம்.
நீங்கள் வேறு ப்ரொஃபஷனலாக இருந்தீங்கன்னா கடன் வரும்.
கடன் வரும்.
அதான் உண்மை.
ம்.
அப்போது Kashi க்கு சென்று பிச்சை எடுப்பது, சார் என்னால் Kashi க்கு போக முடியாது சார், நான் ஒரு நாள் போகிறேன், ஏன்னா இப்போ முடியாது, இப்போ இம்மிடியட் ரெக்கவரிக்கு எதனா ஒரு வழி சொல்லுங்கள். Rameshwaram
Kashi போக முடியலன்னா Rameshwaram போகலாம்.
நான் வந்து மேக்சிமம் ட்ரை பண்ணி போக முடியலன்னா தான் Rameshwaram சொல்கிறேன். உடனே Rameshwaram த்தை ஃபஸ்ட்டு சாய்ஸாக சூஸ் பண்ணக்கூடாது நீங்கள் யாரும். மாற்றம் Rameshwaram செல்பவர்கள் கடலிலே குளித்து விட்டு துணியை விடக்கூடாது. புண்ணிய நதிகளிலே நீராடும் பொழுது அசுத்தம் செய்யக்கூடாது. அக்னி எரிந்தால் யாகத்திலே இறைவன் என்று வணங்குகிறோம்.
Rameshwaram த்துல நம்ம நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய பாவங்கள் கர்மாக்கள் குறையணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்மளுடைய உடையை அங்க போட்டு வர்றது சம்பிரதாயமா இருக்கே சார்.
அதாவது உங்களை நான் அடிச்சிட்டேன். இப்போ நான் நைட்டே பஸ் ஏறி காலைல Rameshwaram த்துக்கு போய் குளிச்சுட்டு துணியை போட்டேன். இப்போது நீங்கள் என்னை மன்னிச்சிட்டீங்க. ஆனால் உங்களை அடித்ததற்குண்டான பலின்னு ஒன்று இருக்குல்ல, நான் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து யாகம் செய்தாலும் அந்த வலியை நான் திரும்ப அனுபவிக்க வேண்டும். இதுதான் நீதி. யார் சொன்னது? பாவம் போவோம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திருப்பி அனுபவிக்கக்கூடிய காலம் உண்டு என்பதை நீங்கள் ஒற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பண்ண பாவம்னா துணி போட்டால் போயிடும்னா அப்போ இறைவன் எதற்கு, இயற்கை எதற்கு சொல்லுங்கள்? நான் இன்றைக்கே போய் ஒரு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கி நாளைக்கு Rameshwaram த்தில் போட்டு வந்துடுறேன் இல்லையா? என் ட்ரெஸ் எல்லாம் போட்டு புது ட்ரெஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா இயற்கை விட்டுருமா?
ம்.
யாராக இருந்தாலும் இயற்கைக்கு ஒன்று தான். அக்னி ஒரு யாக குண்டம், இது அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க? ஒரு யாகம் வளர்க்குறாங்க.
ம்.
அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாமி கும்பிட்றீங்களா?
ஆமா.
பஞ்சபூதம் தானே இறைவனே.
ம்.
நிலம், நீர், காற்று, நெருப்பா?
ஆமா.
காவேரி ஆற்றுல தண்ணி வந்துச்சுன்னா விவசாயம்லாம் சாமி கும்பிட்றாங்களா? மழை வந்தால் சாமி வருண பகவான் கும்பிட்றோமா? அக்னி வளர்ந்தால் சாமி கும்பிட்றோமா? அப்புறம் கடலில் வந்து பஞ்சபூதத்தில் ஒன்று, கடலில் மட்டும் நீங்கள் ஏன் துணியை தூக்கி போடுறீங்க? ஏன் அசுத்தப்படுத்துறீங்க? தவிர்க்க முடியாத சூழ்நிலை, சில தாந்திரிக்க முறையிலே செய்வினை பிரச்சனை உள்ளது என்றால் மட்டும்தான் அதை நீங்கள் சில பேர், அதுவும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஜோதிடர் சொன்னால் நீங்கள் கேட்கணுமே கண்டி நீங்களா போய் குளிச்சுட்டு துணியை விட்டு வரக்கூடாது.
ம்.
மிகப்பெரிய பாவம். Rameshwaram த்திலே குளிச்சு விட்டு நீராடி விட்டு அங்கே போய் அரை மணி நேரம் குளிச்சிக்கின்னு ஜாலியாக ஆடிக்கின்னு திருச்செந்தூரில் போங்க ஒரு மணி நேரம் குளிச்சிக்கிட்டு ஸ்விம்மிங் ஃபுல்லாக அது நீராட நீராட வேண்டும் என்பது வேறு, குளிப்பது என்பது வேறு.
வேறு. ம்.
நீராடி விட்டு Rameshwaram யாரும் வேணாம், நீங்களே மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சி, நான் எப்போவுமே ஒவ்வொரு வாட்டியும் Rameshwaram போகும்போது நானே மண்ணில் சிவலிங்கத்தை பிடிச்சி வச்சு பூஜை செஞ்சுட்டு வருவேன்.
ம்.
ஒன்றும் இல்லை, சிவலிங்கத்தை பிடிச்சி அதுக்கு பொட்டு வைத்து பூ வைத்து ஊதவத்தி காட்டி தீபாரத்தனை காட்டி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரம் தெரியலனா ஓம் நம சிவாயம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் சென்று இருபத்தி ரெண்டு நாடி கிணறிலே குளித்து உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானை பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். சார் அப்போ நான் எப்போ பிச்சை எடுக்கணும்? எப்போ பிச்சை எடுக்கணும்? பிச்சை எடுத்து ஒரு வேளை உணவு அருந்தி விட்டு முதல்ல போகணும். முதல்ல போய் கடலில் குளிக்கணும். Rameshwaram த்தில் ஒரு மண்ணில் சிவனை பிடிச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் இருபத்தி ரெண்டு நாழி கிணறுல குளிக்க முடிஞ்சால் நீராடுங்க, நீராட முடிஞ்சால் நீராடுங்க, இல்லை என்றால் சுவாமியை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை இறைவனிடத்திலே ஒரு நிமிடம் நீங்கள் செய்த தவறை உணர்ந்து அதை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டு, ஆம் எனக்கு எல்லாம் கொடுத்த நான் தான் அழிச்சிட்டேன் சொல்லி உண்மையை ஒத்துக்கொண்டு, இன்றைக்கி நான் பிச்சை எடுத்துட்டு உன் முன்னாடி வந்து நிற்கிறேன், என் ஆணவத்தை ஒழித்து விட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லி கேளுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்.
ம். மாறும்.
இல்லை சார் என்னால் Kashi க்கு போக முடியும் சார், அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைன்னா Kashi க்கு போய் பிச்சை எடு. ஆனால் சில விஷயங்கள் ப்ரைவேசின்னு ஒன்று இருக்குது, இருந்தாலும் நான் சொல்லக்கூடாது சொல்கிறேன். பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ், பெரிய பெரிய முதலாளிகள், இன்றும் நானே எத்தனையோ பெரிய பெரிய நிறுவனங்களுடைய ஓனர்களை Kashi க்கு போய் பிச்சை எடுக்க சொல்லியிருக்கேன், எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்.
புரியுதுங்களா? அதனால் இது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமா.
சும்மாலாம் இல்லை, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
வாழ்க்கையில் அடுத்த கட்ட பரிணாமத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இதை செய்யுங்கள்.
நிச்சயமா.
நீங்கள் மட்டும்தான் கடனில் இருக்கன்னு நினைக்காதீங்க. உங்களை விட பல கோடி கடனில் பல நிறுவனங்கள் இருக்கிறது. ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க மொத்த பேர் இன்றைக்கி கடன் தான் தெரியுமா?
ம்.
ஹோட்டல் ஓனர்ஸை போய் கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த வலி வேதனை. ஒரு ஆம்னி பஸ் ஓனரை போய் கேளுங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த வலி வேதனை. இப்போ தான் சரி இந்த ட்ரிப்பு தான் எந்த செலவு இல்லாத போகுதுன்னு நினச்சா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டில் காரில் எதுவுமே வச்சுட்டு அங்கேருந்து ஃபோன் அடிப்பான்.
ம்.
இவர் நைட்டு ஒரு மணிக்கு எழுந்திரிச்சுன்னு புலம்புவார். சரி இப்போ தான் வண்டி எஃப்சி பாஸ் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சது, கிளியர் பண்ணி அனுப்பிச்சா அப்போ தான் டயர் வெடிக்கும்.
ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம், ஒவ்வொரு நிறுவனம் ஓனரும் படாத கஷ்டமா? நம்மளை விட எவ்வளோ நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கடனில் தவிக்குது, பலாயிரம் கோடி கணக்கில் எவ்வளோ பேர் பிரச்சனையில் இருக்காங்க.
ம்.
இறைவன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு தானே சின்னதாக தானே வச்சுக்கிறார்.
நிச்சயமா.
பயப்படாதீங்க, ஜெயிச்சிடலாம்.
ம்.
Kashi க்கு போய் பிச்சை எடுங்க, முடியாதவங்க Rameshwaram த்துக்கு போய் பிச்சை எடுங்க. பிச்சை எடுத்த காசை என்ன பண்ணணும்னா சாப்பிட்ணும், ஒரு வேளை சாப்பிட்ணும்.
சாப்பிடணும்.
காசு அதிகமாக இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக மூணு வேளையும் சாப்பிடுங்க. மீதி காசு இருந்ததுன்னா அந்த கோவில் உண்டியில் போட்டுருங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். செய்த தவறை உணருங்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அதில் மாற்றம் அடையும். பிச்சை எடுக்கிறதுக்கு பிச்சைக்காரன் மாதிரி நீங்கள் தோற்றத்தை அணிந்து கொள்ள வேண்டும். நான் ட்ரெஸ் பண்ணிப்பேன், க்ரூமிங் நல்லா பண்ணிப்பேன் அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் பண்ண முடியாது.
நல்லா தலை வாரிப்பேன், ஒரு சாது மாதிரி போங்க, சாதுவாக வாழுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இது உண்மை.
நிச்சயமா.
நம்ம பேசிகிட்டே இருக்கோம், கோவிலில் மணி அடிக்கிற சத்தம் கேட்குதா?
கடன் வந்து கேக்குது.
இதுதான் வந்து நிமித்தம்னு பேர். நிமித்தம்னு பேர் இதுக்கு பேர். பல பேருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக செய்கிறவங்களுடைய வாழ்க்கை இதில் மூலியமாக மாறப்போகுது என்பதை இறைவன் சொல்கிறார் இந்த தருணத்தில்.
ம்.
அதான் உண்மை.
நிச்சயமா. கடன் வந்து ஏன் ஏற்படுது? கடன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கு என்ன ஆலயம் போகணும், என்ன என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.